வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது வெள்ளை கத்தரிக்காய், பச்சை தக் தக்காளிக்காய், நெத்தலிக்கருவாடு போட்ட பால் கறி. இந்த பால் கறி எப்படி செய்கிறன்றதையும் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதையும் பார்ப்போம். வாங்கோ வீடியோக்கு போகலாம். இந்த பச்சை தக்காளியும் வெள்ளை கத்தரிக்காயும் போட்டு நெத்தலி கருவாடு போட்டு இந்த பால் கறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நாலு சின்ன பச்சை தக்காளிக்காய் எடுத்துருக்கிறேன், ரெண்டு சின்ன வெள்ளை கத்தரிக்காய். இதில் கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் வரும் நெத்தலி கருவாடு கழுவி நல்ல சுடு தண்ணியில் போட்டு கழுவி போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு வெள்ளை வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், எங்களோட உப்பு வந்து எங்களோட ருசிக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக இறக்குற நேரம் பால் விட்டு கொள்ளுவோம். இனி இந்த தக்காளிக்காயையும் கத்தரிக்காயையும் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். தக்காளிக்காயும் கத்தரிக்காயும் வெட்டி எடுத்தாச்சு. இதுக்குள்ளே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கொள்வோம். இந்த வெட்டி இருக்கிற ரெண்டு பச்சை மிளகாயும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். இந்த வெள்ளை வெங்காயம், மஞ்சள் தூள், உப்பு நான் ஒரு டீஸ்பூன் போடுறேன். ஒரு டீஸ்பூனு கொஞ்சம் குறைவாக தான் போடுறேன். உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு தக்கன மாதிரி தான். இதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். இனி இதை நாங்கள் மூடி போட்டு அவிய வைப்போம். நெத்தலி கருவாடை வேணுமென்றால் நாங்கள் முதலே இதோடையே சேர்த்து போட்டு அவிக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் அவிஞ்சு வர விட்டு நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஒரு பத்து நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ இதை திறந்து பார்ப்போம். இது கொஞ்சம் அவிஞ்சிருக்கு. இதுக்குள்ளே நாங்கள் இப்போ இந்த நெத்தலி கருவாட்டையும் போட்டுக்கொள்வோம். இங்கே இதுக்குள்ளே மாசு கருவாடு, நெத்தலி கருவாடு, கட்டா கருவாடு, என்ன கருவாடும் போடலாம். நல்லா இருக்கும். என்ன போட்டாலுமே நல்லா இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை நாங்கள் திறந்து பார்ப்போம். இப்போ எல்லாம் நல்லா அவிஞ்சு கத்திரிக்காய் தக்காளிக்காயெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் இந்த கருவேப்பிலையை போட்டுக்கொள்ளுவோம். இந்த கருவேப்பிலையை நான் பிச்சு போட்டு போடுறேன். இதுக்குள்ளே வேணுமெண்டா நாங்கள் பெருங்காய பவுடர் போடலாம், ஆனால் நான் போடலை. இந்த கருவாடு அதுகள் போட்டிருக்கபடியே ஓகே. அதோட ருசியல் சில வலையெல்லாம் மாறுபட மாட்டபடியே நான் போடலை. இதுக்குள்ளே நாங்கள் பால் விட்டுக்கொள்வோம். இதுக்கு நாங்கள் இந்த கருவாடுகள் போடுறபடியாக கருவாடு போடுறோன்னு சொன்னால் நாங்கள் உப்பை குறைச்சி போடுறோம் நல்லா என்று சொன்னால் சில கருவாடுகளில் கூடின உப்பு இருக்கும். இது நான் நல்லா சுடுதண்ணியில் நனைய விட்டு நல்லா ரெண்டு மூணு தரமாக கழுவி போட்டு தான் எடுத்து இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். இப்போ பால் விட்டு ஒரு ஒரு கொதி கொதிச்சோன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் பாலை விட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னா இதை நிப்பாட்டி நாங்கள் டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது கொதிச்சிட்டுது. இனி இந்த அடுப்பை நிப்பாட்டி நாங்கள் டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்வோம். இனி நாங்கள் இந்த கத்தரிக்காயும் வெள்ளை கத்தரிக்காயும் தக்காளிக்காயும் போட்டு நெத்தலி நெத்தலி கலந்த பால் கறி செய்து முடிஞ்சு இதை டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்வோம். கருவாட்டு பிரியர்களுக்கு நல்லா பிடிக்கும் இது. இந்த கத்தரிக்காயும் தக்காளிக்காயும் போட்டு பால் கறி வச்சாலே நல்லா இருக்கும். அதுக்குள்ளே வந்து கட்டா கருவாடு, மாசி கருவாடு, அல்லது நெத்தலி கருவாடு, கூனி இறால், வேறு வேறு இதுகள் கலந்து போட்டு இதண்டக்க ஒவ்வொன்றும் வேறு வேறு டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி நாங்கள் இந்த நெத்தலி கலந்து இந்த பச்சை தக்காளி காயும் கத்தரிக்காயும் போட்டு பால் கறி வச்சுருக்கிறேன்.
இப்படி நீங்களும் வீட்டில் செய்து சுவைத்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பச்சை தக்காளிக்காய் எப்போ எந்த நேரம் எங்களுக்கு கிடைக்கிறது குறைவு. இந்த சம்மர் முடிய போகுது. கோடை காலத்தில் தான் நாங்கள் தோட்டத்துலேயோ அல்லது கடைகள்லையும் கூடுதலாக காணக்கூடிய இருக்கும். குளிர்காலம் தொடங்கினா குறைவு. கத்தரி கத்தரிக்காய்கள் எடுக்கலாம், தக்காளி காயாக காண்றது நான் குறைவு. இதில் வந்து இன்றைக்கு இந்த நெத்தலி போட்ட இந்த பால் கறி செய்திருக்கிறேன், தக்காளி காயும் கத்திரிக்காயும் போட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றேன்.
இந்த தக்காளிக்காய் கத்திரிக்காய் எல்லாமே என் தோட்டத்தில் நான் வச்சு வளர்ந்த மரக்கறிகள். இனி வந்து நாங்கள் கடையெல்லாம் வாங்கணும். குளிர் தொடங்கிட்டுது, தோட்டமெல்லாம் துப்புரவு செய்து விட்டாச்சு. இனி வார வருஷம்தான் நாங்கள் ஃப்ரெஷ்ஷான நாங்களே நட்டு பிடுங்கக்கூடிய மரக்கறிகளை பிடுங்கி சாப்பிடலாம். இனி கடையில் தான் வாங்கணும்.